நீங்கள் இதற்கு முன்பு சினிமா துறையில் பணியாற்றியுள்ளீர்களா?
அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த கேள்விக்கு முதல்ல ஒன்று சொல்லிடுறேன். வாய்ப்பு தேடி அலைந்த சின்ன இளைஞனுள் நானும் ஒருவன், அவ்வளவுதான். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரியில நான் ஒன்னும் இல்லை, அது ஒரு தவறான தகவல். நான் சினிமாவில் ஒன்னும் ஒர்க்கெல்லாம் பண்ணல, தேடிட்டு இருந்த இளைஞர்களும் நானும் ஒருவன், அவ்வளவுதான். சேரன், இயக்குனர் சேரனுடைய அவருடைய அலுவலகத்துல தவமாய் தவம் இருந்திருக்கிறேன். மணிரத்னம், சங்கர், இது போன்ற எண்ணற்ற இயக்குனர்கள் வாசல்ல போயிட்டு நான் தவமாய் தவம் இருந்திருக்கிறேன். அப்புறம் ஒரு கட்டத்துல ஒரு குறும்படம் எடுக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை என் மனதிற்குள் வந்ததற்கு காரணம் இயக்குனர் கே வி ஆனந்த் அப்படிங்கிற தேசிய விருது பெற்ற அந்த கேமராமேன் அவரை சந்தித்த போதுதான். என்னிடம் பல கேள்வி கேட்டார். நீ என்ன சும்மா வந்து வெறுங்கையோட நின்னுகிட்டு எனக்கு சான்ஸ் கொடுன்னு கேட்கிற அப்படின்னு கேட்டு, ஏதாவது நீ ஏதாவது பண்ணிருக்கியா, படம் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்ட பொழுது, ஓ படம்லாம் பண்ணிட்டு வந்து காட்டணுமா அப்படிங்கிற சிந்தனையே எனக்கு அப்பொழுதுதான் வந்தது. அப்பொழுது நான் இருபத்தி மூன்று வயது இளைஞன், சின்ன குறும்படம் பண்ணலாம் என்று ஒரு இரண்டு நண்பர்களுக்கு இடையிலான ஒரு கதையாக காசிம் என்கிற ஒரு படம் ஒண்ணு, சின்ன குறும்படம். அந்த படத்தை பண்ணிட்டு சென்னையில இருக்கிற முக்காவாசி இயக்குனர்கள் அப்போ அந்த டயத்துல ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நான்கு அந்த சமயத்துல முக்காவாசி தயாரிப்பாளர்கள் எனக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ ஏறக்குறைய ஒரு நூறு பேருக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தேன். அந்த அப்போ சிடி, இந்த பென் டிரைவ் அதெல்லாம் கிடையாது, சிடியில ரைட் பண்ணி ஒரு லெட்டரும் எழுதி என்னோட பயோடேட்டா கேட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எனக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெட்டர் எல்லோருக்கும் அனுப்பிச்சு விட்டுருந்தேன். எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அதன் மூலமாக எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இயக்குனர் பாலாஜி சக்திவேல், அவர் காதல் வழக்கு எண் அதை எடுத்த இயக்குனர், அவர் உடனே போன் பண்ணார். போன் பண்ணி உன்னோட குறும்படத்தை பார்த்தேன், அழுதேன் அப்படின்னு சொன்னார். அவரோட ஆபீஸ்க்கு போனேன். அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அவங்க அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். நான் அதிகமா வந்துட்டு இருந்தது வந்துட்டு இயக்குனர் சேரனுடைய அலுவலகத்தில் அதிகமாக காத்திருந்தது. மற்றபடி நான் எக்கச்சக்கமான நடிகர் நடிகைகள், இயக்குனர்கள் அவங்களுடைய வீட்டு வாசலுக்கெல்லாம் போய் அலைந்து கொண்டிருந்த ஒரு சினிமா தேடுகிற இளைஞன் தானே தவிர சினிமா இண்டஸ்ட்ரியில நான் ஒன்னும் வேலை பார்க்கல, நடிக்கல, இயக்கல.
சினிமா முயற்சிகளை ஏன் தொடரவில்லை?
நான் ஏன் சினிமாவில் தொடரவில்லை என்றால் அது கடவுள் கடவுளுடைய திட்டம் என்று நான் நினைக்கிறேன். நான் தொடர்ந்து இருக்கலாம். ஒருவேளை வாய்ப்பு இன்னும் தேடி, ஒருவேளை இந்த நேரத்துல நான் ஒரு இயக்குனராகவோ ஒரு நடிகராகவோ அல்லது ஏதோ ஒன்று சினிமாவில் இருக்கிற ஏதோ ஒரு துறையிலே நான் இருந்திருக்கலாம். தொடரவில்லை. அந்த மனதிலே ஒரு சலிப்பை கொடுத்து விட்டார் கடவுள், அவ்வளவுதான், போதும், அடுத்ததை பாரு அப்படின்னு. அப்படியே நான் பேராசிரியர் ஆனேன். இன்றைக்கு ஒரு துறவியாக இருக்கிறேன். தெரியவில்லை, ஒருவேளை என்னுடைய முயற்சியை நான் தொடர்ந்திருந்தால் அந்த சலிப்புத்தன்மை வராமல் இன்று வரைக்கும் வந்துட்டு அந்த சினிமா சான்ஸ் தேடுறதுல ஒரு சுவை இருந்து கொண்டே இருந்தது என்றால் இன்னைக்கு வரைக்குமே சான்ஸ் இல்லாம இருந்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கதவு திறந்திருக்கலாம், தெரியல. ஆனால் ஒரு சலிப்பு வந்து விட்டது, போதும், அவ்வளவுதான். ஒரு நரி எட்டி எட்டி பிடித்த அந்த திராட்சை பழம் கிடைக்கவில்லை என்ற உடன் அது புளித்து போன திராட்சை பழம், அது புளிப்பாக இருக்கும், நமக்கு வேண்டாம் என்று. அது போல அவ்வளவுதான், தொடரவில்லை. வேறு இயக்குநர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் இயக்குநர்கள், அவர்கள் தான் நடிகர்கள் என்று பகவான் கணக்கு போட்டு வைத்திருக்கலாம். அதனால் இப்போ சினிமாவில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள விட திறமையானவங்க வந்துட்டு இப்போ சொசைட்டில இருக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்காம. சினிமாவில் நான் ஏன் தொடரவில்லை அப்படின்னா அந்த முயற்சி சலித்து போனது. அப்படியே பேராசிரியரானேன், இன்றைக்கு துறவியாக இருக்கிறேன், அவ்வளவுதான்.
சினிமா முயற்சியின் போது ஏற்பட்ட கடினமான அனுபவம் என்ன?
நான் சந்தித்த கடினமான தருணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாய்ப்பு தேடியது, வாய்ப்பு கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னது. ஏன்னா சினிமாவில் வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது நான் ஸ்கிரிப்ட் பண்ணுகிற அந்த வல்லமை எனக்கு ரொம்ப பலம் நம்பிக்கையாக இருந்தது. கண்டிப்பாக இது அப்படி திரைத்துறைக்குள் இறங்கி இருந்தால் அந்த ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரீன் பிளே அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பெயர் சொல்லும் விஷயமாக வரும், அதீத ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் கடினமான தருணமாக இருந்ததே தவிர அந்த கதவே திறக்கவில்லை, கதவுக்கான சாவி கூட இல்லை என்பது மட்டும்தான் கடினமான தருணமாக இருந்தது, வேறொன்றும் இல்லை.
தற்போதைய சினிமாவை கவனிக்கிறீர்களா?
இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் சினிமா பார்த்து பல வருடங்கள் ஆயிருச்சு. குத்து மதிப்பா சொல்லணும்னா ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு மேல ஆயிருச்சு. நான் துறவரம் வந்து அஞ்சு வருஷம் ஆயிருச்சு. நான் தேட்டருக்கு போய் பார்த்து அப்படின்னு சொன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு. நான் கடைசியாக பார்த்த படம் அலைபாயுதே. இந்திய படங்களை தாண்டி வெளிநாட்டு படங்களை வந்துட்டு நிறைய நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சினிமா அவ்வளவா நான் வாட்ச் பண்ணல. எனவே இன்றைக்கு இருக்கிற சினிமா அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் துறவரம் வந்திருக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடி முடிகிறது. உண்மையிலேயே இப்போ கடைசி ஒரு ஐந்து வருடங்களாக சினிமாவில என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத யாராவது வந்து ஏதாவது சொல்லுவாங்க, சொல்லாம இல்ல. அது அந்த அப்டேட் கூட எனக்கு வேண்டாம்னு தான் நான் மனசுல நினைப்பேன். ஆனால் நான் எதையும் தடுப்பதில்லை. யாராக வந்து அப்டேட் பண்றாங்கன்னா அதை நான் தடுப்பதில்லை. இதெல்லாம் இறைவன் செயல் என்று நான் நினைத்துக் கொண்டிருப்பேன். அதன் மூலமாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமோ என்று நான் கண்காணித்துக் கொண்டிருப்பேன். என்னவோ யாராவது வந்து சொல்றாங்கன்னு சொன்னா அதை நான் அப்படி பார்த்து கொண்டே இருப்பேன். அதன் மூலமாக ஏதேதோ அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்படி ஒரு ஹீரோ இருக்கிறார் என்கிற விஷயம் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனால் இன்றைய சினிமாவை நான் கவனிக்கிறேனா என்றால், பிரபலமான படங்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற படங்களை யாராவது வந்து சொல்லுவாங்க, அதுல இருக்கிற ஒரு சில அதிசயங்களை சொல்லுவாங்க. ஓ அப்படியா, இப்படி எடுத்திருக்கிறாரா, ஓ இவர் இப்படி நடித்திருக்கிறாரா என்று நான் பார்ப்பேன். நான் எந்த விஷயத்தையும் தட்டி கழிப்பதல்ல. பொதுவாக துறவிக்கு எந்த அப்டேட்டும் தேவையில்லை. ஆனால் அப்டேட் ஆயிட்டே இருக்குது. சாட் ஜிபிடி அப்படிங்கிற ஒரு ஒண்ணு வந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் பார்த்து நான் வியக்கிறேன். அது நான் உலகத்தில் இருந்த பொழுது இல்லை, துறவரம் வந்த பிறகுதான் வருது. இன்றைய சினிமாவை நான் உண்மையிலேயே அந்த அளவுக்கு நான் உற்று நோக்கவில்லை. அது வரும்பொழுது நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
மனித வாழ்க்கையில் சினிமா எவ்வளவு முக்கியம்?
நாளைக்கு காலையில இந்த மொத்த சமுதாயத்தையும் நீங்கள் கெடுக்க வேண்டும் என்றால் அது சினிமா மூலமாக கெடுத்து விட முடியும். வேற எந்த மூலமாகவும் நீங்கள் கெடுக்க முடியாது. நியூஸ் பேப்பர்ல போட்டு கெடுக்க முடியாது, டிவியில போட்டு கெடுக்க முடியாது, இல்ல வேற என்ன பண்ணி எனக்கு கெடுக்க முடியாது. நாளைக்கு காலையிலேயே இந்த மொத்த சமுதாயத்தையும் தமிழ்நாடு முழுவதையும் கெடுத்து விட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் சினிமாவின் மூலமாக கெடுக்க முடியும். இது ஒரு பலமும் கூட ஒரு பலவீனமும் கூட. அப்போ ஒரு இயக்குனர் கையில தான் இருக்குது. நான் நிறைய முறை நான் யோசித்திருக்கிறேன், எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட வேண்டும், எதை சொல்லவே கூடாதோ அதை சொல்லவே கூடாது. ஒரு சில இயக்குநர்கள் அந்த சொல்லவே கூடாத விஷயத்தை எடுத்து வைத்துக் கொண்டு சொல்லி இருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த அது மாதிரியான படங்கள் எல்லாம் தேசிய விருது வாங்கி இருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு அடுத்து அதோடைய பக்க விளைவுகளாக இந்த சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் நாம் எல்லாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அது தேவையே இல்லையே என்று என் மனதிற்குள் இருப்பது உண்டு. ஆனால் சரி, இப்பொழுது துறவியானதற்கு பிறகு சரி எல்லாம் படம் எடுங்கள் என்று தோன்றுகிறது. சினிமா மனிதனுக்கு மிக முக்கியம்.
பிரதீப் ரங்கநாதனை தெரியுமா? அவர் உங்களைப் போல இருக்கிறார் என்று பேசப்படுகிறதே.
டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிறவர் சத்தியமா யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. மிக சமீபத்தில் மிக சமீபத்தில் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். இப்பதான் வந்து எனக்கு அவரை பத்தி எனக்கு ஒரு அறிமுகம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை மாதிரி முகஜாடை, முகஜாடைன்னா என்னன்னா, நான் வந்துட்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயதிலே காசிம் அப்படிங்கிற படம் பண்ணிட்டு இருக்கிறப்ப எனக்கும் கொஞ்சம் கேர்லி ஹேரா இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு அவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னது. எனக்கு அந்த நண்பர் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அவர் இப்போ ரொம்ப புகழின் உச்சியிலே நல்லா நடிச்சிட்டு இருக்கிறார், நல்லா டைரக்ட் பண்றார் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஐயா கிட்ட ஒரு செய்தி கூட, ஐயா நீடூழி வாழ்க, உங்களுடைய திரைப்பயணம் நல்லா போகட்டும்.
இப்போது சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வந்தால் சம்மதிப்பீர்களா?
இதை நான் சத்தியமாக என் மனசுக்குள்ள நான் போட்டு உண்மையாக பதில் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் பாக்குறேன். இப்போ என்னை வந்து யாராவது சினிமால நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நான் போவேனா அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். நிச்சயமாக இல்லை. நன்றி.
சினிமாவில் ஆன்மீகம் இன்று எப்படி இருக்கிறது?
நீங்க உண்மையிலேயே கொஞ்சம் அலசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது கொரோனாவுக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், கொரோனாவுக்கு அப்புறம் வர்ற படங்கள் பிளாக் பஸ்டராக வெற்றி பெற்ற படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆன்மீக படங்களாக இருக்கின்றன, இல்லைன்னா கொஞ்சம் வரலாற்று படங்களாக இருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க பார்த்திருக்கீங்களா? பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இந்த வரலாறு படம் எடுக்கலாமான்னு கேட்டால் ப்ரொடியூசர்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க. என்ன வரலாறு படம், ஏ லவ் ஸ்டோரி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாகுபலி, அப்புறம் காந்தாரான்னு ஒரு படம், ஆன்மீக படங்கள் எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கிறத நீங்க நோட் பண்ணீங்களா? அது பிளாக் பஸ்டராக வந்து ரொம்ப ஹிட் கொடுக்கறத நோட் பண்ணீங்களா? அந்த இயக்குநர்களுக்கு மிகவும் பொறுப்பு இருக்கிறது. அந்த ஆன்மீகத்துக்குள்ள கரெக்டா உண்மையானதை சொல்லிடணும். எனக்கு மணிரத்னம் மீது ஒரு சின்ன வருத்தம். அதை வந்துட்டு நான் OMGOD அப்படிங்கிற சேனல்ல வந்துட்டு வால்மீகி ராமாயணா அப்படிங்கிறத வந்துட்டு நான் பாராயணம் பண்ணியிருக்கிறேன். நூத்தி இருபத்தி மூன்று எபிசோட்ல நான் பாராயணம் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆனா இப்ப இந்த பேட்டியில நான் எடுத்து சொல்கிறேன். ராவணன் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தார். அவர் வந்துட்டு எதை தழுவி எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா ராவண காவியம் அப்படிங்கிற புத்தகத்தை தழுவி எடுத்திருக்கிறார். அந்த ராவண காவியம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியது வந்து யார் அப்படின்னா புலவர் குழந்தை அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு ராமருடைய கதையும் சீத்தையுடைய கதையும் ராவணரை பற்றியும் யாருக்கு உண்மையிலேயே அதிகமாக தெரிந்திருக்கும்? நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், ராமாயணம் வந்துட்டு ஒரு நூறு ராமாயணம் இருக்குது. கரெக்டா சொல்லணும்னா இப்ப நம்ம இந்தியாவுல ஒரு பதினாறு ராமாயணம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்துட்டு வேற வேற எழுத்தாளர்கள். கம்பர் கூட ஒரு ராமாயணம் எழுதியிருக்கிறார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல. அவர் பல விஷயத்தை மாத்தி இருக்கிறார். வாலியுடைய மனைவியை வந்துட்டு ஒரு விதவையாக கைம்பெண்ணாக காட்டியிருப்பார் நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்றபடி. ஏன்னா அவங்க குரங்கு வேற, அவங்கள அப்படியே நம்ம விதவை மாதிரி அப்படியே மாத்தி அப்படியே நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்பன் காட்டியிருப்பார். இன்னும் நிறைய விஷயங்களை மாத்தி இருப்பார்.
சீத்தையை வந்துட்டு அப்படி பூமியை தோண்டி ராவணன் அப்படி தூக்கிட்டு போனது காட்டியிருப்பார். ஆனால் உண்மையான ராமாயணத்தை நேர்ல இருந்து பக்கத்துல பார்த்த மகரிஷி வால்மீகி. அவர் சீதாவையே வந்துட்டு நேர்ல அவருடைய ஆசிரமத்துக்கு வரவழைச்சு, என்னம்மா ஏமா கர்ப்பத்தோடு இங்க வந்திருக்கிற, உனக்கு என்னாச்சு, நீ மகாராணியாச்சு என்று கேட்டு ஒண்ணு ஒன்னா நோட் பண்ணி எழுதினவர் வால்மீகி. அந்த சீதா தேவி சொல்லி இருக்கிறாங்க வால்மீகி கிட்ட, என் முடிய பிடிச்சு தரதரன்னு இழுத்துட்டு போனா ராவணன், அப்படி தூக்கி போட்டுட்டு என்னை போட்டுட்டு கொண்டுட்டு போனா அப்படிங்கிறத அப்படியே மாத்தி எழுதி இருக்கிறாங்க கம்பர் எல்லாமே. வால்மீகி வந்து கரெக்டா வாலியுடைய மனைவியை வந்துட்டு விதவையாக காட்டாமல் கரெக்டா என்ன நடந்துச்சுன்னா சுக்ரீவனுக்கு பொண்டாட்டிய போயிட்டாங்க அந்த அம்மா, அதை அப்படியே காட்டி இருக்கிறாங்க. அது எல்லாமே காட்டி சோ வால்மீகி எழுதிய அந்த ராமாயணம் தான் உண்மையான ராமாயணம். அந்த ராமாயணத்துல என்ன பதிவு பண்ணியிருக்கோ அதை தானே நம்ம எடுக்க முடியும். உண்மையிலேயே இப்போ ஒரு விஷயத்துல சந்தேகம் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? உண்மையை எது என்று தானே பார்க்க வேண்டும், மூலம் எது என்று தானே பார்க்க வேண்டும், யார் உண்மையிலேயே அருகில் இருந்து பார்த்தார்கள் என்று தானே பார்க்க வேண்டும். அப்போ வால்மீகி தான் ராமாயணத்தையும் சரி அது நடந்ததையும் சரி நேரில் இருந்து பார்த்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறார் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு. அது இன்றும் நம் கையில் இருக்கிறது என்கிற பட்சத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே புலவர் குழந்தை என்பவர் ராமாயணத்தை எழுதுகிறார். அதில் சீதா தேவி ராவணனோடு சேர்ந்து ஓடி போயிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இலங்கையில போயிட்டு ரெண்டு பேரும் படியில ஏறுறாங்க, பாட்டு பாடிக்கிட்டு ஏறுறாங்க. அப்படி வந்து சீதா தேவியோட கேரக்டர் வந்துட்டு சிதைச்சு சின்ன பின்னமாக எழுதி ராவணனை வந்துட்டு ஹீரோவாக தூக்கி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அதை அப்படியே படமாக எடுத்திருக்கிறார் மணிரத்னம் என்கிற வருத்தம் எனக்கு ஏன் இருக்கிறது என்றால், என் மாணவன் வந்து கேட்கிறான், ஐயா உண்மை சொல்லுங்க, ராமன் தானே வில்லன், ராவணன் தானே கெட்டவன். ஓ my God, தவறாக சொல்லப்பட்டு விட்டது. ஐயோ, ராவணன் ஒரு தமிழன், ராவணன் நல்ல குணங்களை கொண்ட ஒரு அரசன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வால்மீகி பதிவு செய்கிறார் இலங்கை எப்படி இருந்தது அப்படின்னு. வால்மீகி பதிவு செய்கிறார் அயோத்தியா எப்படி இருந்தது, கிஷ்கிந்தை எப்படி இருந்தது, இலங்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத. அதை நான் கரெக்டா நான் வாசிச்சு பார்க்கிறப்போ வால்மீகியே சொல்கிறார் இலங்கை தான் பயங்கரமா இருந்தது. அவர் வர்ணிப்புல எனக்கே தெரியுது, அயோத்தியாவை விட கிஷ்கிந்தையை விட இலங்கை தான் வந்துட்டு அவ்வளவு அழகாக நேர்த்தியாக இருப்பதை வால்மீகியின் வரிகளிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். அப்படி சொல்கிற வால்மீகி வந்துட்டு யாரு தப்போ யாரு ரைட்டோ அதை அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறார் வால்மீகி. நம் இனத்தை சார்ந்த தமிழன் என்பதற்காக தவறு செய்தால் கூட அவனை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற அந்த கருத்து தவறானது. ராவணன் வந்துட்டு பெண்கள் மீது மோகம் கொண்டு விட்டார் அப்படிங்கிறத சொல்லுகிற காவியம் தான் வந்துட்டு ராமாயணம் என்கிற பட்சத்திலே அதை வந்துட்டு தூக்கி காட்டி ராவணனை ஹீரோவாகவும் ராமரை வந்துட்டு ஒரு வில்லனை போல் சித்தரித்து சீதா தேவிக்கு ராவணன் மீது கடைசி காட்சியிலே ஐஸ்வர்யா ராய்க்கு காதல் வந்தது போல் காட்டியிருப்பதெல்லாம் வந்து கொஞ்சம் கூசுவது போல் இருப்பதை நான் சொல்கிறேன். இவ்வளவு பெரிய ஒரு பாவ காரியத்தை திரு மணிரத்னம் அவர்கள் இந்த பிறவியில் செய்து விட்டார். அதை அவர் அன்டூ பண்ண முடியாது. இந்த பிறவியிலே அவர் பண்ணிட்டார். அதற்கான கான்சிக்வன்சஸ், அதற்கான கர்மாவை அவர் கண்டிப்பாக எதிர்கொள்ளத்தான் வேண்டும். மணிரத்னம் இந்த பிறவியிலே செய்த மாபெரும் கர்மா இது. அது என்னன்னா, ஏற்கனவே வந்துட்டு இந்த சினிமா அப்படிங்கிறது ஒரு பெரிய மாஸ் மீடியா. இளைஞர்கள் மனதுல தப்பான விதையை விதைத்து விடக்கூடாது, அது விதைப்பது போல் ஆகிவிட்டது என்பதனால் ஆன்மீகத்தை வந்து இந்த சமுதாயத்திலே படமாக நம்ம எடுக்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மணிரத்னம் செய்த இது போன்ற பிழைகளை போல செய்யாமல் உட்கார்ந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணணும், அதை கரெக்டா ரிசர்ச் பண்ணி கரெக்டா கொடுக்கணும் என்கிற ஒரு விண்ணப்பத்தையும் தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு தூரம் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய நமக.